சில இதுல நியூஸ் பேப்பர் விளம்பரமே இருக்காது.
ஆமா,
அந்த நியூஸ் பேப்பர் யாரும் வாங்க.
புஸ்தகங்கள் வந்து உணர்வை தூண்டுற புஸ்தகமாக தான் தருது.
பேனா ஒரு பெரிய ஆயுதம் தான்
சோசியல் அப்படின்னு சொல்லுவாங்க. கருப்பு கலர்ல பேக்கிங் ஃபுட் வந்து நம்ம அதிகமா பாக்குறது இல்ல, சிவப்பு நிறைய.
பார்க்க மாட்டோம்.
அதனால இந்த ஹோட்டலையும் இப்ப மல்லி சட்னி வைக்கிறது. மல்லி சட்னி தமிழ்ன்றது
இந்த புக்கோட ஆத்தர் கூட சொல்லியிருப்பார்ல, சயின்ஸோட வேர்டு நிறைய வந்து நம்மளுக்கு தமிழ்லயே இல்ல,
தமிழ்ல இல்ல. கேக்குற பத்து பாருக்கு
சர்க்கரையே இருக்கிறதுலே கிறிஸ்டலைஸ் ஃபார்ம் இல்ல.
வணக்கம், இது Apoorva Topics. புத்தகத்து மூலமா மைண்ட்ல வந்து ஒரு எமோஷனல் பாண்டிங் வச்சிருப்பாங்க. புஸ்தகம் அறிவு தரும்னு சொல்றாங்க. உண்மையிலே இப்ப நம்ம நிறைய புஸ்தகங்கள் வந்து உணர்வை தூண்டுற புஸ்தகமா தான் தருது.
பேனா ஒரு பெரிய ஆயுதம் தான்.
ஆமா, நம்மள
அது அதான் ஆக்சுவலா ஆயுதம் அது. அவங்க தெரிஞ்சுக்கிட்டதுனாலதான் எல்லாரும் எமோஷனலா வச்சுக்கிறதுக்கு கதை, இலக்கியம், காதல்
எல்லாமே அவங்க கண்ட்ரோலுக்கு கொண்டு வந்துட்டாங்கன்னா அவங்க டிக்டேட் பண்ற மாதிரி தான் நம்ம நடந்துக்குவோம். இப்போ ஒரு சினிமால வந்து ஹீரோ வந்து குடிக்கிறது வந்துட்டு இது சோகம்னா நீங்க குடிக்கலான்ற போது பாருங்க, இப்ப ஜெனரேஷனே பாத்தீங்கன்னா குடிக்கடிமை.
தெரியும்.
ஏன்னா படம் அப்ப அது யார், அது சோகமா இருந்தா குடிக்கலான்னு ஒருத்தன் நியாயப்படுத்துறான் இல்லையா, அவன் உண்மையில குடிகாரனா இருக்கிறான்.
ம். ஆமா ஆமா
அதை அவன் நியாயப்படுத்த விரும்புறான்.
ஆமா.
ஏன் தவிர நமக்கு தான் மீடியா தான் நல்ல பழக்கமாயிடுச்சு. நம்ம மக்களுக்கு வந்து மீடியால நியாயப்படுத்துற நியாயங்கிறதுனால இவன் என்ன பண்றான், இந்த பழக்கத்தை எப்படி சரியா காமிக்கணும், ஓகே ரொம்ப புத்திசாலிங்களா சிகரெட் பிடிப்பாங்க அப்படிதான் முதல்ல கொண்டு வந்தாங்க.
ஆமா.
அப்படி இப்படி சிகரெட் பிடிச்சாங்கன்னா புத்திசாலின்னா நானும் புத்திசாலினா சிகரெட் பிடிக்கணும். முதல்ல புத்திசாலி ஆகணும்னா புத்திசாலி வளர்க்கறத விட சிகரெட் முதல்ல பிடிக்க பழக்கம்னா அவன் வந்து
கமலே வந்து சிவாஜி குடிக்கிற சிகரெட்டை பார்த்து தான் இவருக்கு குடிக்க கத்துக்க இது பண்ணாராம்.
அப்ப இது ஒண்ணு பண்றாங்க. அப்ப நீங்க சொல்ல மாதிரி இந்த லிக்விட் ஆல்கஹால் எல்லாம் வந்து அவங்க இப்ப நியாயப்படுத்த விரும்புறாங்க. ஏன்னா அதை வச்சு பிசினஸ் ரன் பண்றாங்க, அதை வச்சு கவர்மெண்டே ரன் பண்ணுது. அப்ப வந்து முதல்ல அதை நியாயப்படுத்தணும்
ஆமா, சோசியல் ட்ரிங்க் நல்லது அப்படின்னா
ஆமா, குடிக்க சேர்த்திக்கவே மாட்டாங்க நிறைய
அப்படின்றாங்க. சோசியல் ட்ரிங்க் அப்படின்னு சொல்லுவாங்க.
தம்பி சாராய கடைக்கு போறது எதுக்குன்ற மாதிரி.
இடத்துல. பிசினஸ் மேக்கிங்க்கு உனக்கு என்ன வேலைங்க?
ஆமாங்க, ஆக்சுவலா சாராய கடைன்னு பேர் இருக்கணும், அதுவே இல்லை பாருங்க, டாஸ்மாக் மாதிரி தான்.
டாஸ்மாக்.
டாஸ்மாக் அதாவது உங்களுக்கு கௌரவத்தையும் கொடுப்போம், ஆனா செய்யறது லோக்கலான வேலை இருந்தாலும் பேரை கௌரவமா போட்டுக்கலாம்
ஆமா ஆமா.
இது எல்லா கட்சியும் பண்ணுது ஆக்சுவலா
அப்படிங்கிற மாதிரி.
அதெல்லாம் 60s 70s டைம்லலாம் நீங்க ஆல்கஹால் கன்சம்ஷன் பண்ணணும்னாலே டாக்டர் வந்து ரெக்கமெண்ட் பண்ணணுமா, நீங்க இவ்வளவு இது பண்ணணும்னு.
இல்லையா?
ஆனா இப்ப பாருங்க.
அதுக்கு என்னமோ எல்லாமே இது மாறிடுச்சு இப்ப சட்டம். அந்த டாக்டருக்கும் தேவையில்லை.
டாக்டர் ரெக்கமெண்ட் எல்லாம் பண்ண கிடையாது நானே. அப்ப என்ன பண்றாங்க அவங்க, சினிமா துறையில கையில் எடுத்துக்குவாங்க, புத்தகத்துறையில கையில் எடுத்துக்குவாங்க, மீடியா. இன்னொன்னு மீடியா என்னதுன்னா
நியூஸ். ம் ம்
நியூஸை கையில் எடுத்துக்கணும். உங்களுக்கு எங்கெல்லாம் அறிவு கொடுக்குற சாதனம் இருக்குதோ அதுல எல்லாம் நான் உணர்வு கொடுக்க ஆரம்பிச்சிட்டேன். ஏன்னா உணர்வு தூண்டுறது ரொம்ப ஈஸி. இப்போ உங்களை கோவப்படுத்துன்னு வைங்களேன், ஒரு சிலர் உங்க குடும்பத்தை பத்தி இப்ப நான் சொல்லிட்டேன்னு வைங்களேன்,
ம்.
ம்
அது என்ன சொன்னே உங்களுக்கு தேவையில்லை, ஆனா ஏதோ சொல்லிட்டாங்க.
ம்.
இந்த எதுக்கு அந்த ஐபிஎஸ்ல ஆக்சுவலா இப்படிதான் எடுப்பாங்க. எதுக்கு இன்டர்வியூ ஐபிஎஸ் அதுல
ஸ்ட்ரெஸ் இன்டர்வியூ இன்டர்வியூன்னு சொல்லிட்டு.
அப்பனா ஏன் அப்பனா நிர்வாகத்துக்கு இருக்கக்கூடிய டெஸ்ட் தானே அது.
இதை மாதிரி ரொம்ப எமோஷனலா இதுல கேள்விலாம்.
அப்ப
ம்
ஆமா.
நிர்வகிக்கிறவன், நிர்வாகியா இருக்கக்கூடியவன் எமோஷனலா தூண்டப்படாதவனா இருக்கணும்.
ம்
ம்.
அப்ப அறிவையும் எமோஷனல் சமமா பாக்குறாங்க, டெஸ்ட் வைக்கிறாங்க.
கரெக்ட். ம்.
அப்ப எமோஷனல் தூண்டுறது ஈஸி.
ம்
ம்.
அப்ப எமோஷனல் உள்ள திணிச்சிட்டோம்னா அறிவை மறைச்சிடலாங்க. ரொம்ப சுலபம்.
மறைச்சிடலாம்.
அதுக்கு ஒரு உதாரணம் இருக்கு.
அது பழகணும் இல்லையா? அது எமோஷனல் ஆ
ஆக்சுவலா எமோஷன் வந்து சீக்கிரம் வந்துடும். இவன் பேக் சீட்ல தான் இருப்பார், புத்தி லேட்டா தான் வருவாரு.
ஆமா, அதனால அதை விடுறதே
அதனால உடனே நம்ம
இப்போ எமோஷனலை கையில பிடிச்சிட்டோம்னா நீங்க பிசினஸ்ல இருந்தாலும் சரி, நீங்க வெறும் கட்சி சொல்றீங்க இல்லையா, பொலிட்டிக்கலாவும் அவங்க நல்லா அந்த ஸ்ட்ராட்டஜி பிடிச்சிட்டாங்க.
இல்லை.
அவங்க தெரிஞ்சது முதல்ல எழுத்துல கொண்டு வந்துருவோம்.
ம்.
ம்
நிறைய கதை புஸ்தகத்துல வந்து எழுதிட்டு நம்மளோட புஸ்தகம் தான் நிரம்பி இருக்கணும்.
ம்.
அதுல வந்து என்னுடைய கருத்தா நிரம்பி இருக்கணும்.
ம்.
அதுல வந்து உணர்வை தூண்டுற மாதிரி தான் இருக்கணும். நீங்க எல்லா புக்கும் நிறைய புக் எடுத்து பாருங்களேன், அந்த அந்த வீரன் என்ன செய்தானா அது உணர்வுபூர்வமா காமிக்கிற மாதிரி இருக்கும்.
வீரன் கதையா?
ஆமா,
மாவீரனா?
மாவீரன் அந்த
கதை.
மாவீரன்.
மாதிரிலாம் இருக்கும். அப்புறம் இன்னொன்னு என்ன இருக்கும், அப்புறம் இன்னொரு உணர்வு இருக்கும். ஒண்ணே போர் புரியுற உணர்வு இருக்கும், இல்லைன்னா வந்து காதல் உணர்வு தோன்ற மாதிரி இருக்கும். இது பாசத்தை தோன்ற மாதிரி இருக்கும், பந்தத்தை தோன்ற மாதிரி இருக்கும், குடும்பத்தை தோன்ற மாதிரி இருக்கும். எல்லாமே எமோஷன்.
எல்லாமே ப்ரோவோக் பண்ற மாதிரி தான் இருக்குது.
நீங்க சொன்ன நியூஸ் பேப்பர்லேயே பார்த்தீங்கன்னா தமிழ் எத்தனை நியூஸ் பேப்பர் இருக்கு? சில நியூஸ் பேப்பர்ல பார்த்தீங்கன்னா விளம்பரம் வந்து எவ்வளோ விளம்பரம் இருக்கும். சில நியூஸ் பேப்பர் விளம்பரமே இருக்காது.
ஆமா,
அந்த நியூஸ் பேப்பர் யாரும் வாங்கவே மாட்டாங்க.
ஏன்னா அதுல எமோஷனல்லே தலைப்பு
சரி,
எமோஷனே இல்லை,
போட மாட்டேன்றீங்க.
அந்த பேப்பர் எல்லாம் கிடைக்கும்.
வெறும் வந்து ட்ரையா
வெறும் உண்மை உண்மை மட்டும் இருக்கு.
வெறும் ட்ரூத் இருக்கும், ஃபேக்ட் இருக்கும். இதை படிச்சா எப்படி இருக்கு, வெறும் மேக்ஸ் மாதிரி இருக்குது. ஏதாவது சுவாரஸ்யம் வேண்டாங்களா?
ஆனா ஆக்சுவலா என்ன ஆகுது, நம்மளுக்கு ஒரு இன்ஃபர்மேஷன் வரும்போது நம்ம மனசு என்னன்னா ஒரு எமோஷன் ஒரு டிப் பண்ணி தான் உள்ளே கொடுக்குது. அதுவும் ஒரு ரீசனா இருக்கும்.
அது வந்து சர்வைவலுக்காக.
அதுவும் ஒரு ரீசன் தான்.
சார் என்ன சர்வைவல்னா, இப்போ ஒரு பேக்கெட்டை டிசைன் பண்றாங்க, ஃபுட்டு பொருள் கொடுக்குறாங்க.
ம். ம்.
அந்த ஃபுட் பொருள் என்ன கலர்ல இருக்குன்னு எனக்கு தேவைப்படுது.
ம்.
சில கலர் வந்து என்னோட வந்து அது அழுக்குங்கிற தோற்றத்தை கொடுத்துரும்.
ஆ சரி, ஆ ஓகே ஓகே.
அப்ப அந்த பேக்கெட்ல இப்ப பொதுவா கருப்பு கலர்ல பேக்கிங் ஃபுட் வந்து நம்ம அதிகமா பாக்குறது இல்லை.
ம். பார்க்க மாட்டோம்.
சிவப்பு நிறைய பார்ப்போம்,
ஆமா.
நான் சிவப்பு வந்து பசி தோன்றும் நினைக்கிறேன். அது ஏதோ ஒரு கான்செப்ட்.
கிரீன் நிறைய பார்ப்போம். கிரீன் வந்து நம்ம என்ன ஃபீல் பண்ணுது, பச்சை காய்கறிகள் அப்படிங்கிற மைண்ட்ல
எல்லோ
ஆர்கானிக்.
நம்ம எமோஷனலா வந்து ஆர்கானிக்கோ இல்லை நான் வெஜிடேரியனோ ஏதோ ஒன்று சாப்பிடறதுக்கு உகந்த பொருள் அப்படின்னு காமிக்கும்.
ஆரஞ்சு.
சிவப்பும் நமக்கு பசியை தூண்டும், நல்லா காரசாரமா இருக்கிறதுன்னு தோணுது. ஆனா கருப்புன்னா போட மாட்டோம், அது அழுக்கானது, கெட்டு போன ஃபீல வந்து அந்த நிறம் நமக்கு ஏற்கனவே கொடுத்துருக்கலாம்.
ஆனால் இப்போ எல்லாம் கருப்பு தான் ஜாஸ்திங்க.
என்னது
அப்போ வந்து இந்த ஜென்ரேஷன் எப்படியா இருக்க பாருங்க.
இப்ப அது ரொம்ப கம்மி. அந்த இதை வச்சே நீங்க கண்டுபிடிச்சிடலாம். அப்ப சில கலரிங்ஸை வந்து நம்ம எப்பயுமே கேக்ல யூஸ் பண்ணாமலே இருப்பாங்க. ஏன்னா அது வந்து பாய்சனை தோணுன்னு நம்மளோட மூளையில அது பதிஞ்சிருக்கும்.
பாருங்க.
ம்.
ரொம்ப பச்சையா ஏதாவது செய்து வச்சிருந்தாங்கன்னா அந்த காலத்துல வந்து விஷமா இருக்கலாம்னு சொல்லிடுவாங்க, விஷக்காய்.
வெஸ்டர்ன்ல வேப்பலை வேப்பலை சார்னு
அப்ப வேப்பில சார் பார்த்தாலே நம்ம கலக்கம்னா
ஆமா.
பச்சை கலரை பார்த்தா
பயங்கர ஐயோ இது வந்து வேண்டாம், நல்லாவே இருக்காதுன்னு ஒரு முடிவு கட்டியிருப்போம்.
அதனால எந்த
இப்ப நீங்க எங்க பச்சை ஃபுட் பாக்குறது வந்து அவ்வளவு ரேரா தான் இருக்கும்.
ரேர்.
அது வந்து கெட்டு போன பொருள், ஃபங்கஸ் ஃபார்மான என்ன கலர், ஏதோ ஒரு இருக்கும் பாக்டீரியாவோ கெட்டு போன பொருளுக்கு அந்த கலருக்கும் நமக்கு எமோஷனலா ஒரு மைண்ட்ல வந்து ஃபிக்ஸ் ஆயிருச்சா, அப்ப இந்த பொருள்லாம் வேண்டாம்,
ஓகே ஓகே.
ம்.
இதுவா வேண்டாம், இந்த கலர்.
ம்.
அப்ப எமோஷனலாவே நம்ம வந்து ஒரு அறிவு
அதனால எந்த ஹோட்டல்லையும் இப்போ மல்லி சட்னி வைக்கிறது. மல்லி சட்னி வைங்க.
அப்ப முடிவெடுக்கிறதுல நம்ம வந்து அறிவு பெறும் சாதனத்தை லாக் பண்ணிட்டீங்கன்னா பொலிட்டீஷியன்ஸ் அழகா வந்து புஸ்தகங்கிற வழியா அறிவு கிடைக்கும். அதுல வந்து அறிவுக்கு பதிலா உணர்வா டிப் பண்ணி கொடுத்துருவாங்க. ஆனா அறிவாளிகள்னு சொல்லியிருப்பாங்க. அப்புறம் சினிமா கதையில வந்து ஹீரோ வந்து நல்லது செய்யறாங்க. அது
இதுல இந்த நீங்க சொன்னதுக்கு பாத்தீங்கன்னா 23ஆம் புலிகேசில அவன் சொல்லுவான்ல, என்னது 3 தலைமுறைக்கு அப்புறம் வரப்போகும் மடையர்களுக்கு தெரிய போகிறான்ற மாதிரி கதை கதையை எழுதிட வேண்டியது.
ஆமா.
அப்புறம் இன்னொன்னு வந்து பேச்சு, நம்ம லிசன் பண்றோம், நிறைய பேச்சு கேட்கிறோம். அப்ப நம்மளோட இந்த இங்க இருக்கக்கூடிய கட்சிகள்லாம் வந்து நிறைய பேசி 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 ஆட்சியை பிடிச்சாங்கன்னு சொல்லுவாங்க. காரணம் அவன் கேட்கணும், நல்லா பேச கேட்கணும், தாராளம் ஆ ஊன்னு பேசணும், ரொம்ப எமோஷனலா பேசணும், உணர்வு தூண்டுற மாதிரி ஜெயிக்கிற மாதிரி போராடுற மாதிரி அப்படிலாம் பேசுறோம்னா இது எல்லாம் பாண்டிங் ஆயிட்டு நம்ம மக்களுக்கு.
ஆமா.
நீங்க இப்ப என்ன அறிவு டேட்டா கொடுத்தாலும் அவன் வந்து ஜிடிபியா என்னமோ என்னமோ சொல்றாங்கப்பா, அதெல்லாம் இல்ல, எனக்கு இவரை தான் பிடிக்கும், இந்த கட்சி சின்னம் தான், அவர் இருக்கிறாரோ இல்லையோ, நான் எமோஷனலா பாண்ட் ஆயிட்டேன்.
ஆக்சுவலா இதுக்கு எப்படி முடிவு எடுக்கணும்னா, நான் எடுக்க சூஸ் பண்ற கேண்டிடேட்னால என்ன நல்லது நடக்க போகுதுன்ற விட்டுட்டு எமோஷனலா
ஆக்சுவலா நம்மளுக்கு சுத்தி வந்து இன்ஃபர்மேஷன்ஸ் வந்துட்டே இருக்கு. நம்ம என்னன்னா விசாரிக்காம முடிவு எடுத்துறோம். அதுதான் இங்க விஷயமா போகுது.
இன்ஃபர்மேஷன் அதை நான் சொல்றேன் இல்லையா, அறிவு பெறும் வழியில உங்களுக்கு ஏற்கனவே அதுல உணர்வை ஃபில் பண்ணி வச்சதுனால இப்ப யூடியூப்ல அறிவு பெறும் வழி வந்தா கூட இவன் குடுக்குறவன் அந்த கட்சியா இருப்பானோ, இவன் வந்து இப்படி நியாயம் பேசுறான், இவன் வந்து இவனா இருப்பான் போல இருக்குது அப்படின்னு எமோஷனல் தான் முன்னாடி வந்து நிப்பாட்டுது.
ஆமா. ஆமா, அது அளவே ஆக மாட்டேங்குது. ஆ. ஆமா. ஆமா. ஆமா.
ஏன்னா நம்ம அப்படியே
இப்போ பார்த்தீங்கன்னா நாங்களே பேசிட்டு இருக்கோம், நீங்க எப்படி முடிவு எடுப்பீங்க?
ஆமா.
லைக் பண்ண ஆரம்பிச்சுங்க,
ஆமா கரெக்ட். நாங்க வந்து இப்ப பாக்குறவங்களே நம்மள எப்படி ஜட்ஜ் பண்ணுவாங்கன்னா எமோஷனலா ஜட்ஜ் பண்ணுவாங்க.
ஆமா.
முதல்ல இவன் இந்த கட்சிக்காரன்ல இருப்பானு போல இருக்கு, மெதுவா இதை வச்சு அதை சொல்றானுங்க, அதை வச்சு இதை
எமோஷனலா பண்ணாதீங்க,
நாங்க வெறும் ஸ்டேட்ஸ்மேன் தாங்க, நாங்க எந்த கட்சியும் சார்பு இல்ல.
சொல்றானுங்க. ஆனா அது ஒண்ணும் அது தப்பு கிடையாது. நம்ம ஓப்பனா வந்து நீங்க எமோஷனலா முடிவு எடுக்க வேண்டாங்கிறதுக்காக அந்த
வேண்டாம்.
ஆமா.
ஸ்பீச்சேங்கிறனால நீங்க மறுபடியும் எமோஷனலா முடிவு எடுத்தீங்கன்னா
இந்த Apoorva Topics
ஆமா.
நஷ்டம் வந்து
நீ
ஆனா நாங்க என்ன சொல்றோம், எதா இருந்தாலும் விசாரிச்சு முடிவெடுங்க. உங்களுக்கு இப்போ இன்டர்நெட் ஆயிடுச்சு, எல்லா டீட்டெயில்ஸும் உங்க கண்ணுல இருக்கு.
Apoorva Topics
சில பேர் எங்க ஒரு ஈவெண்ட், ஒருத்தர் ஒரு இன்சிடென்ட் படிச்சாங்க, ஒரு போராட்டம் வந்து ஒரு இடத்துல அவர் பண்ணியிருக்காரு. கடைசியில் விசாரிச்சு பார்த்தா அவர் போராட்டம் அவர் அது பண்ணவே இல்லை. ஆனா அவர் நேம் வந்து இன்னுமே இங்க போயிட்டு இருக்கு, இந்த போராட்டம் இவருதான் பண்ணாருன்ட்டு.
ரெக்கார்ட்ல இருக்குது.
அப்ப பாருங்க, விசாரிச்சு பார்த்தா உண்மையே கிடையாது. உண்மை இல்லாதது வந்து விசாரிக்காத வரைக்கும் உண்மை மாதிரிதான் நமக்கு தெரியும். அதனால அவைலபிள் இன்ஃபர்மேஷனை விசாரிச்சு டிசைட் பண்ணுங்க, நாங்க வேற எதுவுமே சொல்லல.
ஏன்னா அவைலபிள் இன்ஃபர்மேஷன் வழியே பிளாக் பண்ணி வச்சுட்டாங்க.
ஆமா.
உங்களுக்கு எங்கெங்கெல்லாம் பிளாக் பண்ண முடியுமோ பிளாக் பண்ணி வச்சுட்டாங்களா, உண்மை எடுக்கிறதே ரொம்ப சிரமமா இருக்குது.
எல்லா இதுலயும் அவங்க
ஆமா.
ஏன்னா இப்ப உங்களுக்கு அறிவு எப்படிங்க வரும்? அறிவு வந்து ஒரு படிப்பு கல்வியில மொழியை வச்சுதான் வரும். ஏன்னா தமிழ் மொழி மட்டும் தான் கேக்குதுன்னா இங்கிலீஷ் அறிவு உங்களுக்கு கிடைக்கவே கிடைக்காது.
ம்.
கிடைக்க
ஆமா.
இங்கிலீஷ்ல நிறைய ஒரு சில சார்ந்த விஷயங்கள் இங்கிலீஷ்ல தான் உண்மையை தெரிஞ்சுக்க வேண்டியது இருக்குதுன்னா நீங்க என்ன பண்ணுவீங்க, அந்த உண்மைன்னு உங்களுக்கு தெரியாமலே போகும் கடைசி வரைக்கும். அப்ப மொழியில
அப்ப என்னன்னா நீங்க சொல்றது நம்ம கத்துக்கணும்.
ஆக்சுவலா இப்ப இந்த
எதுவுமே நம்ம பிளேட்ல கொடுக்க மாட்டாங்க. நம்ம தேடி கண்டுபிடிச்சு நீங்க உங்களுக்கு இன்ஃபர்மேஷன் வேணும்னா நீங்க தான் கண்டுபிடிக்கணும்.
கத்துக்கணும். அது வந்து உணர்வுபூர்வம் முடிவு எடுக்கக்கூடாது. ஆக்சுவலா நீங்க தமிழ்ன்றது வந்து இங்கிலீஷ்லயே படிக்கக்கூடாதுன்னு சொல்லக்கூடாது.
ஆமா, கரெக்ட். அதுவும் ஆமா.
அப்படி பார்த்தா தமிழ்நாட்டுல கவர்மெண்ட் லாங்குவேஜ்ல தமிழ் மட்டும் இல்லை, இங்கிலீஷ்லயும் தான் என்னது அபிஷியல் லாங்குவேஜா அது இங்கிலீஷும் இருக்கு.
ஆமா, அட்மினிஸ்ட்ரேஷனுக்கு இங்கிலீஷ் தான் யூஸ் பண்றாங்க.
ஏன்னா நம்ம ரெண்டு பேரும் மொழி எப்பப்பெல்லாம் எடுக்கிறோம் தெரியுமா? நமக்கு தெரியுது தமிழ்ங்கிறது வெறும் உணர்வுன்ட்டு.
ம்.
அதை வந்து அறிவுபூர்வமா கொண்டு போகணும்னா இனி நம்ம நிறைய முன்னேறலாங்கிறது வாய்ப்பெல்லாம் இருக்கு.
ஆமா,
ஏன்னா நிறைய பேர் நம்மளோட கண்டுபிடிப்பெல்லாம் பயங்கர அதிசயமாலாம் இருக்கதான் செய்து, நிறைய ஸ்காலர்ஸ் இருக்கிறாங்க, இங்க இருக்கிறாங்க. ஆனா அந்த திறமையெல்லாம் என்ன பண்ணிட்டாங்கன்னா இவங்க பொலிட்டிக்கலா வந்து சுருக்கிட்டாங்க.
ம்
இந்த தமிழனோட திறமை இங்க இருக்கக்கூடிய பீப்புளோட திறமை மற்ற இடத்துக்கும் போகணும். ஹிந்திக்கும் தேவைப்படும், சான்ஸ்கிரிட் தேவைப்படும், இங்கிலீஷுக்கும் தேவைப்படும்.
அதான் இந்த புக்கோட ஆத்தர் கூட சொல்லியிருப்பார்ல, சயின்ஸோட வேர்டு நிறைய வந்து நம்மளுக்கு தமிழ்லயே இல்ல அப்படின்னு சொல்லுவாங்க.
தமிழ்ல இல்லை, அதனால நாங்களே இவரே பண்ணி
அப்புறம் சயின்ஸ் growth எப்படி ஆகும்?
ஆனா இங்க புத்திசாலி இருப்பான், ஆனா அவன்கிட்ட சொல் பற்றாக்குறனால அவனோட வளர்ச்சியை தடைப்படுது.
ஆமா ஆமா, கரெக்ட். ம்.
அப்ப என்ன பண்ணணும், தமிழோட நாலேஜ் வந்து மற்ற மொழிகளுக்கு போகணும், மற்ற மொழிகளுக்கு வந்து தமிழுக்கும் உள்ள வரணும்னா மொழி அறிவு வந்து இன்னும் விரிவடையணும், ஸ்ப்ரெட் ஆகணும்.
ஸ்ப்ரெட் ஆகும் எல்லா பக்கமும்.
கரெக்ட்.
அப்ப தமிழும் நிறைய வளரணும், மற்ற மொழியோட அறிவு நமக்கு கிடைக்கணும்.
ஆமா, கரெக்ட்.
அதை பிளாக் பண்ணக்கூடாது.
ஆமா,
இங்கிலீஷ் வேண்டாம், ஹிந்தி வேண்டாம், சான்ஸ்கிரிட் வேண்டாம்.
ஆக்சுவலா எப்படி இருக்காங்க அந்த மாதிரி புத்திசாலி இருக்கவங்க என்ன பண்ணுவாங்க, ஓரளவு ட்ரை பண்ணி முட்டி மோதி பார்ப்பாங்க.
எல்லாமே கத்துக்கணும்.
இல்லாட்டி அடுத்தது என்ன வேற கண்ட்ரிக்கோ எதுக்கோ வந்து போய் நாலேஜ் ஸ்ப்ரெட் ஆயிடும், வேற ஒன்றும் இல்லை.
எங்கேயோ கனடாவோ அமெரிக்காவோ போய் கிரீன் கார்டு வாங்கி செட்டில். அவன் நம்ம நாட்டோட சொத்து, அவங்க போய் அங்க போயிடுவாங்க. இன்வென்ஷன்லாம் அந்த கண்ட்ரி கிடைக்கும்.
எமோஷனல் இருக்கவங்க என்னன்னா தமிழ் தமிழ்வாங்க.
ஏன்னா இப்ப
நிறைய பேருக்கு இப்ப தமிழ்ல வந்து கால் போட்டு கூட எழுத தெரியல.
நான் எங்க இருக்க யாருன்னு நினைச்சாங்க, அது வேற ஆளு.
ஆமா, இதுல இது பொலிட்டிக்கலாவும் பாக்குற பொலிட்டிக்கல் சீசனால நம்ம அதை பேசணும். ஆனா இதை வந்து ஃபேமிலியில
பொலிட்டிக்கல் டிசிஷன் இல்ல, பொலிட்டிக்கல் வரதான் யூஸ் பண்றோம் நம்ம எமோஷன்ல.
நம்ம எப்படி டிசைட் பண்றது?
எப்பயுமே நம்ம அப்படித்தானே இருக்கிறோம். இப்ப நம்ம ஒரு டெசிஷன் ரிலேஷன்ஷிப் மெயின்டைன் கூட அப்படிதான் முடிவு எடுக்கிறோம்.
ம்.
எமோஷனலா வந்து நேத்து ரொம்ப அன்பா பழகின மாதிரி இருக்குது, இன்னைக்கு கரெக்டா என்கிட்ட சரியான அன்பு காமிக்கல, அப்ப வந்து இப்ப இவங்க நம்ம தாழ்த்தி எடை போடுறாங்க அப்படின்னு நினைச்சோன்னே டக்குனு ஒரு எமோஷனலா ஒரு முடிவு எடுத்துடுறோம்.
ஆமா, கரெக்ட்.
அப்ப அங்கேயும் நம்ம ரிலேஷன்ஷிப் பாதிக்கப்படுது. அப்ப அப்படி பார்க்காம இல்ல இன்னைக்கு நேத்து ஒரு ஏதோ ஒரு கஷ்டம் இல்லாம இருந்திருக்கலாம், இன்னைக்கு ஏதோ ஒரு கஷ்டம் இருந்திருக்கும், அதனால அவங்களுக்கு அந்த நேரத்துல சரியா நம்மளோட பேச முடியாம போயிருக்கலாம். அப்ப அதனால அந்த வாய்ப்பு கொடுக்கும். இந்த அறிவுபூர்வம் முடிவு எடுக்கணும்.
ஆக்சுவலா இது முடிவு எடுக்கணும்.
அதுதான் எமோஷன்றது ஒரு சூடான ஒரு பாத்திரம் மாதிரி, நீங்க வெறுமனே எடுத்தீங்கன்னா சுற்றுரும். அதுக்குண்டான அந்த புத்தியை வச்சுதான் நீங்க டிசைட் பண்ணிட்டு அதை வந்து நீங்க ரெகுலேட் பண்ணலாம்.
ஆமா, இல்லாட்டி நம்ம தப்பா டெசிஷன் ஆயிடும்.
வீட்டுல கத்திரிக்காய் வாங்கிட்டு சொல்லும்போது ஒன்று ஒரு ரெண்டு கத்திரிக்காய் வாங்கிட்டுனா நீங்க எமோஷனல் முடிவு எடுக்கக்கூடாது.
சொட்டையாயிடுச்சு,
ஆமா
யார்
பாத்திரத்துல வச்சு அடிக்கூடாது.
ஆமா, அவர் ஏதோ பர்சனலா அவங்க வீட்டுக்கு இன்ஃபர்மேஷன் கன்வே பண்றாரு.
லைக் பண்ண எல்லாருக்கும்.
அப்ப பிசினஸ்ல எப்படி தெரியுமா பண்றாங்க? பிசினஸ் அப்படிதான் எமோஷனலா தானே பண்றாங்க. அப்ப சொல்லுவாங்களே, ஆசையை தூண்டுனா அவனை ஏமாத்துறேன்ட்டு.
ஏமாத்திடலாம்.
இன்னொன்னு இருக்குது, பயத்தை தூண்டுனா அதை விட சூப்பரா ஏமாத்து.
ஆமா,
ஆமா, இது எல்லாமே எமோஷனல். ஆக்சுவலா என்னது பயம், இந்த இது எல்லாமே வந்துடும் இல்லையா?
எமோஷனல்ஸே.
இப்ப சொல்லலாம், ஒருத்தன் ஏமாத்தினா ஆசையை தூண்டணும்னு சொல்றாங்க இல்லையா?
பயம், பாசம், காதல்.
ஆமா.
அது ஒரு ஸ்ட்ராட்டஜி. அதே மாதிரி ஒருத்தன் ஏமாத்தினா பயத்தையும் தூண்டணும்.
ஆமா.
வியாபாரிகளுக்கு பயத்தை தூண்டணும், ஆசையை தூண்டுறது பயத்தை தூண்டணும்.
ஆமா. ம்.
இது இல்லைன்னா, இது ஆர்கானிக்கா இல்லைன்னா என்ன ஆகும் தெரியுமா அப்படின்னா,
அவ்வளவுதான்.
ஆமாங்க.
இப்ப பயத்துல இப்ப ஒரு சில பொருளை திடீர்னு நிறைய வியாபாரம் ஆகுதுன்னா அவங்க பயத்தை நாட்டு சர்க்கரை, அது என்ன இன்னொன்னு என்னங்க, செக்கு எண்ணெய்
ம்.
செக்கு என்ன
அப்படின்னு சொல்லுவாங்க. அவங்க உண்மையிலேயே ஏற்கனவே சார் எண்ணெய் அதே மிஷின்ல தான் செஞ்சு கொடுத்துட்டு இருப்பாங்க.
நாட்டு சக்கரை படத்து பாடு இருக்கு. என்ன இது?
சர்க்கரையே இருக்கிறதுலே கிறிஸ்டலைஸ் ஃபார்ம் இல்ல, அதுக்கு மேல சுத்தம் பண்ண முடியாது.
ஆக்சுவலா சக்கரை ஃபுல்லாவே கிறிஸ்டலைஸ், நல்லா பியூரிஃபை பண்ணது. அதான் நான் பியூரிஃபை பண்ணாத நாட்டு சக்கரை அந்த மாதிரி.
அப்ப ஏன்னா இந்த பயத்தை தூண்டிட்டாங்களா, சர்க்கரை வெள்ளை சர்க்கரை ஆபத்து,
ஆமா.
ம்.
நாட்டு சர்க்கரை நன்மை.
ம்.
வெள்ளை சர்க்கரை ஆபத்துங்கிற பயத்தை தூண்டுனதுனால உணர்வை தூண்டிட்டாங்க.
ம். ம்.
நம்ம அறிவு அங்கே போகாம பிளாக் பண்ணிட்டானுங்க. எதுக்கு ஆபத்து, நேரா நாட்டு சர்க்கரைக்கு வந்துருவோம்.
Yeah.